ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எங்கள் அத்தையோட பாசம் மகா பெரியது. நம்ம எந்த மதத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம், எந்த சமுதாயத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம், ஏழை வீட்லேயும் பிறந்திருக்கலாம், பணக்காரங்க வீட்லேயும் பிறந்திருக்கலாம். எல்லா வீட்லேயும் இந்த சொந்தக்காரங்க சண்டை பெருசாக இருக்குங்க. எங்களுக்கு பதிமூணு வயசு இருக்கும்போது எங்கள் அத்தையை நாங்கள் குறிப்பிட்ட நாட்களில் தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க சென்னைக்கு அவங்க பையன்கிட்ட வந்துட்டாங்க. இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அத்தைக்கும் பயங்கரமாக சண்டை நடக்கும். பெரிய சொத்து சண்டைலாம் ஒன்றும் இருக்காது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு. இந்த பாம்பும் கீரி புளியும் சண்டை போட்டுக்கிற மாதிரி ஏதோ ஒரு சண்டை. அதுக்கு இதுக்கும் சொந்த பிரச்சனையும் கிடையாது, சொத்து பிரச்சனையும் கிடையாது, இயற்கையாக சண்டையை போடுற மாதிரி இந்த நாமனா மாமனார் சி நாத்தனார், அது என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, சரியாக சொல்ல தெரியல, தம்பி பொண்டாட்டியும் அக்காவும் சண்டை போட்ட விஷயங்கள். ஸோ எங்கள் அத்தை வந்து ஒரு மறக்க முடியாத ஜீவன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அத்தையை ஸ்ரீலங்காவில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எங்கள் தாத்தா சிறு வயசுலேயே விவசாய கூலி தொழிலாக இருந்தாலும் நியாயமான மனுஷனா. வட்டிலில் சாப்பாடு போட்டு எல்லா குழந்தைக்கும் பங்கு கொடுத்துட்டு கடைசியில் அவர் சாப்பிட்டுட்டு மறிச்சிடுவாராம், படுத்துருவாராம். அது தண்ணி பழக்கமாக இருக்கும்போது கூட நாங்கள் வளரும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்கள் தாத்தா கொடுத்த ஒவ்வொரு பிடி சாப்பாடில் தாண்டா எங்கள் ஜீவனே வாழ்ந்ததுன்னு அவங்க காது கேட்க எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எங்கள் தாத்தா யாராவது இலவசம் கேட்டாலும் பெருசாக எடுத்து கொடுத்துருவார். அவருக்கு அவர் பேரே அந்த தீப்பெட்டி வியாபாரம்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா பேர் சொன்னால் தெரியாது. சிறு வயசுலேயே இறந்து போயிருக்காங்க. ஏதோ கொஞ்சம் சொத்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை ஸ்ரீலங்காவை போய் போய் கல்யாணம் ஆகி கேரிங் ஆனோடனே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே வார் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்போ அந்த காலத்தில். அப்போ எங்கள் தாத்தாவும் இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்குமா. எங்கள் அத் எங்கள் பாட்டி இருந்திருக்காங்க. எங்கள் அத்தை என்ன சொல்லியிருக்காங்க, ஊரில் சொத்தே இல்லாமல் இங்கே வாழ்கிறாங்க, நம்மளுக்கும் ஓரளவு சொத்து இருக்குது, அதனால் நீங்கள் இங்கே சென்னைக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு எங்கள் மாமாவை கூப்பிட்ருக்காங்க. எங்கள் மாமாவுக்கு அங்கே ஒரு நல்ல ஜாப் இருந்திருக்கிறதுனால அவர் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இவங்க இங்கேயே இருந்து குழந்த பிறந்து அந்த குழந்தையும் வளர்த்து, அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவையும் வளர்த்து, குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எங்கள் அம்மாவும் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க வாழ்க்கையே தியாகம் பண்ணியிருந்தாங்க. அந்த தியாக தீபத்தோடு தான் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை. எங்கள் அம்மா சண்டை போட்டாலும் எங்கள் அத்தை சண்டை போட்டாலும் எங்கள் அத்தைக்கு எங்கள் அப்பா மேலே எவ்வளோ பாசம் இருந்துச்சோ அதே பாசம் எங்கள் மேலேயும் இருந்துச்சுங்க. எங்கள் அண்ணனுக்கு இந்த இடத்துல ஒரு தழும்பு இருக்கும். என்னென்னு கேட்டால், எலி கடிச்சிச்சுன்னா அத்தையோட கம்மலை வாங்கி சூடு பண்ணி அந்த இடத்துல வச்சா சரியாக போகும்னு சொல்லி அதிகமாக சூடு பண்ணி வச்சு அது ஒரு பள்ளமே விழுந்து போச்சு. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருந்துச்சு, அவர் இறந்து போனார். இது எங்கள் அத்தையோட பாசம். சண்டை போட்டாலும் அத்தையோட நகையத்தை கொடுத்து பதிஞ்ச வச்சாங்க. எங்களை எங்கேயாவது பார்த்துட்டாங்கன்னா, என்னையோ எங்கள் அண்ணனையோ பார்த்துட்டாங்கன்னா தன்னுடைய சுருக்கு பையை எடுத்து அதுலேருந்து பத்து காசு இருபது காசை கீழே போடுவாங்க. ஏன்னா கையில் கொடுத்தா எங்கள் அம்மா சண்டைக்கு போயிடுவான்னுக்கிட்டு. அப்படிப்பட்ட ஒரு பாச அத்தை, அப்படிப்பட்ட ஒரு தியாகமான அத்தை. ஏன் சண்டை போட்டாங்க, எதுக்கு சண்டை போட்டாங்க, எதுக்காக இந்த சண்டையெல்லாம் போடுறாங்கன்னு பார்த்தா, சண்டையும் சச்சரவும் ஏழைகளின் சொத்துங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அது சண்டையாகவே இருந்திருக்கு. அப்புறம் சென்னையில் வந்து அவங்க வீட்டில் தான் நான் தங்கியிருந்தேன். நல்லா அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. வறுமை, அப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க. இருந்தாலும் எங்கள் அத்தை ஒரு மறக்க முடியாத ஜீவன். எங்கள் அத்தை மறக்க முடியாத ஜீவன். அவங்க இல்லைன்னா எங்கள் அப்பா வளர்ந்துருப்பாங்களா கேள்விக்குறி. அவங்க எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் தியாகம் பண்ணாங்க. அங்கே இருந்த எங்கள் மாமா வேறு கல்யாணம் பண்ணி அங்கே நல்ல வசதியோடு இருந்திருக்காங்க. இடையில எங்கள் அத்தையோட மருமக போய் ஸ்லோனில் பார்த்துட்டு இருந்தபோது ஒரு பழைய பைபிள் கொடுத்து விட்டாங்க. அந்த பைபிள் வந்து சீனா, பங்களாதேஷ், இந்தியா எல்லாம் ஒன்றா இருக்கும்போது பிரிண்ட் பண்ணப்பட்ட ஒரு லெதர் பைபிள். அவர் வசதியாயிட்டார். எங்கள் அத்தை எங்களுக்காக தீபமாக எரிஞ்சு இறந்துட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்டையும் சண்டை போட்டாங்க. ஏன் இந்த சண்டை? எங்கள் அத்தை ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்க, எங்களுக்காக தியாகம் பண்ணாங்க. எங்கள் அப்பாவை வளர்த்து கல்யாணம் பண்ணி எங்களுக்கும் நாங்களும் இன்றைக்கி ஒரு சந்ததியாக இருக்கிறோன்னா அதுக்கு எங்கள் அத்தை தான் ஒரு காரணம். எங்கள் அத்தையோட பாசம் மகா பெரியது. எங்கள் அத்தையோட பாசம் மகா பெரியது. ஆமென்.